தாவர உலகம், தாவர செயலியல் அப்படிங்கிற பாடம். இதில் வந்து தாவரங்கள் நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கின்றன. எதுக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எதுக்கு அவசியம்? ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை எது செய்யணும்? உணவு தயாரிக்க. வேற என்ன தாவரத்தோட பயன் என்ன? வேற என்ன பயன்? ஆக்சிஜனை கொடுக்குது. வேற மழை பெய்ய காரணமாக இருக்குது. வேற தாவரங்கள் என்ன முக்கியமாக என்ன வேலை? ஒரு இன்னொரு வேலை செய்ய, என்ன வேலை செய்யுது? சொல்லுங்க. தாவரங்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த வெப்பநிலையை பூமியுடைய வெப்பநிலையை வந்து கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு பயன்படுது. கார்பன் டை ஆக்சைடை வந்து எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை கொடுக்குது. அதன் காரணமாக பூமியுடைய வெப்பநிலையானது ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கப்படுகிறது. சரியா? இப்போ அதை முன்னிறுத்தி நம்ம வந்து ஒரு பாடல், இந்த பாடல் வந்து ஒரு பூந்தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ள நிறைய வண்ணத்து பூச்சிகள் இருக்கு. அந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து எப்படி சுற்றி தெரியுது, எப்படி சுதந்திரமா இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சமூக சிந்தனையோட எழுதப்பட்ட ஒரு பாடல். சமூக சிந்தனைனாக்க நமக்குள்ளார ஒரு ஒற்றுமை வேணும் அப்படிங்கிறதை வலியுறுத்தும் விதமாக எழுதப்பட்ட ஒரு பாடல். வண்ணத்து பூச்சிகளே வண்ணத்து பூச்சிகளே வாருங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ளே. எங்கள் தோட்டத்தில் பேதங்கள் ஏதுமில்லை, எங்கும் தெரியுங்கள் சுதந்திரமாய், இங்கேயே இருங்கள் நிரந்தரமாய். வண்ணத்து பூச்சிகளே வண்ணத்து பூச்சிகளே வாருங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ளே. பெண்மை ததும்பும் மங்கைய கூந்தலில் பொலிவுற சூடிட பூக்களுண்டு, மேன்மைகள் புரியும் மானிட தோள்களில் மாலைகள் ஆகிட மலர்கள் உண்டு. பெண்மை ததும்பும் மங்கையர் கூந்தலில் பொலிவுற சூடிட பூக்களுண்டு, மேன்மைகள் புரியும் மானிட தோள்களில் மாலைகள் ஆகிட மலர்கள் உண்டு. மீன்கள் அழகா பூக்கள் அழகா நெஞ்சுக்குள் ஒரு வித மயக்கம். மீன்கள் அழகா பூக்கள் அழகா நெஞ்சுக்குள் ஒரு வித மயக்கம். மீன்களும் பூக்களும் நிம்மதியா என்றும் நேசித்திருப்பதே நோக்கம். மீன்களும் பூக்களும் நிம்மதியா என்றும் நேசித்திருப்பதே நோக்கம். வண்ணத்து பூச்சிகளே வண்ணத்து பூச்சிகளே வாருங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ளே.
வாசனை நிரம்பிய மல்லிகை பூவுக்கு வண்ணம் இல்லை என ஏசுவதும், வாடா மல்லிக்கு நிறம் இருந்தாலும் வாசனை இல்லை என பேசுவதும், வாசனை நிரம்பிய மல்லிகை பூவுக்கு வண்ணம் இல்லை என பேசுவதும், வாடா மல்லிக்கு நிறம் இருந்தாலும் வாசனை இல்லை என ஏசுவதும், அத்தனை வண்ணமும் சேர்ந்ததனாலே அழகாயிருக்குது தோட்டம். அத்தனை வண்ணமும் சேர்ந்ததனாலே அழகாயிருக்குது தோட்டம். அது புரியாமல் அடிதடி நடத்துவது அற்ப மனிதரின் கூட்டம். அது புரியாமல் அடிதடி நடத்துவது அற்ப மனிதரின் கூட்டம். வண்ணத்து பூச்சிகளே, வண்ணத்து பூச்சிகளே, வாருங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ளே. தேன்குடம் சுமக்கும் தும்பை பூக்கள் உங்களுக்காகவே பூத்திருக்கு. தென்றலில் ஆடும் பனித்துளி மலர்களும் பூச்செண்டுடனே காத்திருக்கு. தேன்குடம் சுமக்கும் தும்பை பூக்களும் உங்களுக்காகவே பூத்திருக்கு. தென்றலில் ஆடும் பனித்துளி மலர்களும் பூச்செண்டுடனே காத்திருக்கு. மதவெறி யானைக்கு தோட்டத்து வாசலில் அனுமதி என்றும் கிடையாது. மதவெறி யானைக்கு தோட்டத்து வாசலில் அனுமதி என்றும் கிடையாது. கனவுகளாலும் கண்ணீராலும் வளர்ந்த இப்பூக்கள் கசங்காது. கனவுகளாலும் கண்ணீராலும் வளர்ந்த இப்பூக்கள் கசங்காது. வண்ணத்து பூச்சிகளே, வண்ணத்து பூச்சிகளே, வாருங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ளே. இந்த பாட்டு என்ன சொல்றோம்னா, வண்ணத்து பூச்சிகள் வந்து தோட்டத்துக்குள்ள போகுது. அந்த தோட்டத்துல வாசனை தரக்கூடிய மலர்களும் இருக்கு, வாசனை தராத மலர்களும் இருக்கு. ஆனா அந்த மலர்கள்னால எந்த பாகுபாடும் கட்டணும்.